நான் ஒரு ஏழைங்க. சவுதிக்கு உழைக்க வரேன்னு சொல்லி உழைக்க வந்தேன். ரெண்டு வருஷம் ஒன்பது மாதம் முடிஞ்சிருச்சு. என்னை இன்னும் நாட்டுக்கு அனுப்பாம இங்கே பாரு, ரூமுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சு என்ன கொடுமை செய்கிறாங்க. சாப்பாடு இல்லை, என்னை அடித்து அநியாயம் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு வருஷம் கூட இருக்க சொன்னாங்க. இருக்க இயலான்னு சொன்ன கொடுமைக்காக எனக்கு இப்படி சித்துறா. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கங்க. இந்த வீடியோ எங்கெங்கெல்லாம் தெரிவிக்கணுமோ எல்லா இடத்துக்கும் தெரிவிச்சு எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. என்னை கொல்லுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. எனக்கு இந்த பொண்ணு தெரியாம நான் வச்சிருந்தா நான் வீடியோ எடுத்து தான் போடுறேன். மனுஷனுக்கு மனுஷன் தான் உதவி பண்ணணும். அவன் அனுப்புறேன் அனுப்புறேன்னு சொல்லி அனுப்ப மாட்டேங்கிறான். பீரோல எல்லாம் சொல்லி பெரிய பெரிய ஆட்கள்ட்ட சொல்லி எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. உங்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும், கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னையோட எட்டு நாள் இந்த ரூமுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சு போலீஸுக்கு அங்கங்கே இழுக்கடிச்சு என்னை கஷ்டப்படுத்துறான். அவன் சொல்கிறத கேட்காட்டி போனா என்னை கொல்லுவேன்னு மிரட்டுறான், இல்லாட்டி வீடு மாற்றுவேன்னு சொல்லி மிரட்டுறான். உங்களை கும்பிட்டு கேட்குறேன், இதை பார்க்குறவங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. சவுதியில் நடக்கிற கொடுமைகளை எல்லாத்துக்கும் தெரிவிச்சு என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க. என் பிள்ளை ரெண்டையும் நான் பார்க்கணும், என் பிள்ளைகளோட நான் பேசணும். நான் எந்த தப்புமே பண்ண எந்த தப்புமே பண்ணாமல் நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.